வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம இலங்கை காவலரியோட ஒரு சுவாரஸ்யமான பயணத்தை பத்தி பார்க்கலாம். அதாவது ரொம்ப சோம்பேறியா இருக்கணுங்கிற தகுதியோட ஆரம்பிச்ச ஒரு சின்ன குழு எப்படி இன்னைக்கு ஒரு ஹைடெக் நவீன படையா மாறுச்சு. வாங்க, இந்த ஆச்சரியமான வரலாற்றை விரிவா பாப்போம். ஆமாங்க, இன்னைக்கு நாம பாக்குற இந்த யூனிஃபார்ம் போட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட படைக்கு பின்னாடி பல நூற்றாண்டு காலம் ஒரு பெரிய கதை இருக்கு. அதோட ஆரம்பம் நீங்க கற்பனை பண்றதை விட ரொம்ப சிம்பிளான, சொல்லப்போனா கொஞ்சம் காமெடியான ஒண்ணு. வாங்க, அதோட மூலத்தை தேடி போலாம். இது நம்ப முடியுதா உங்களால? இலங்கை காவல்துறையோட முதல் விதை இதுதாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒம்போதுல டச்சுக்காரங்க நகரத்தை ராத்திரி நேரத்துல கண்காணிக்கிறதுக்காக ராட்டல் காவலாளிகளை நியமிச்சாங்க. அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும் தெரியுமா? நல்லா மெதுவா நடக்கணும், நல்லா குண்டா இருக்கணும், அவ்வளவுதான். வேகம், சுறுசுறுப்பெல்லாம் ஒரு தகுதியாவே கருதப்படல. சரி, இந்த மாதிரி ஒரு சாதாரண காவலாளிங்கிற நிலையிலிருந்து ஒரு முறையான படையா உருவான முதல் பெரிய மாற்றத்தை இப்ப பார்க்கலாம். இந்த முழு ஒரு மாற்றமும் டச் மற்றும் பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சி காலங்கள்ல தான் ஆரம்பிச்சது. டச்சுக்காரங்களோட முக்கிய கவனமே நகரத்தோட நுழைவாயில்களை கட்டுப்படுத்துறது தான். அதனால கோட்டை, புறக்கோட்டை மாதிரி முக்கியமான இடங்கள்ல தான் மொத காவல் நிலையங்களை அமைச்சாங்க. அவங்களோட வேலை குற்றங்களை தடுக்கிறத விட யாரு ஊருக்குள்ள வர்றா, யாரு வெளிய போறான்னு கண்காணிக்கிறது மட்டும்தான். டச்சுக்காரங்களுக்கு அப்புறம் பிரிட்டிஷார் வந்தாங்க இல்லையா? அவங்க தான் இந்த அமைப்பை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனாங்க. வெறும் கண்காணிப்புங்கிறத தாண்டி சட்டப்பூர்வமான முறையான ஒரு காவல்துறை சேவைய உருவாக்க ஆரம்பிச்சாங்க. சொல்லப்போனா இதுதான் நவீன காவல்துறையோட உண்மையான ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த டைம்லைனை பாருங்களேன், வளர்ச்சி எவ்வளவும் வேகமா இருந்திருக்குன்னு தெரியுது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல பிஸ்கல் ஆபீஸோட ஆரம்பிச்ச பயணம் கொஞ்ச வருஷத்திலேயே கான்ஸ்டபிள் பதவியை உருவாக்குச்சு. ஆனா உண்மையான கேம் சேஞ்சர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சுல வந்த அந்த காவல்துறை அவசர சட்டம் தான். அது வரைக்கும் தற்காலிகமா இருந்த எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தர சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கிடைச்சது. கரெக்டா அதுக்கு அடுத்த வருஷமே ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல இன்னைக்கு நமக்கு தெரிஞ்ச காவல்துறை சேவை அதிகாரப்பூர்வமா பிறந்துடுச்சு. செப்டம்பர் மூணு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு, இந்த தேதிய நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னைக்குதான் ஜி டபிள்யூ ஆர் கேம்பல்ங்கிறவரு இந்த படைய முறைப்படுத்த நியமிக்கப்பட்டார். அடுத்த வருஷமே அவரோட பதவி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ், அதாவது ஐஜிபின்னு மாத்தப்பட்டது. அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த ஐஜிபி பதவிதான் இன்னைக்கு வரைக்கும் இலங்கை காவல்துறையோட தலைமை பதவியா இருக்கு. சரி, கொஞ்சம் ஹிஸ்டரிக்கு பிரேக் விட்டுட்டு இன்னைக்கு இருக்கிற காவல்துறையோட அமைப்பு எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம் வாங்க. இத்தனை பதவிகள், அதிகாரங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அதிகார படிநிலைய கொஞ்சம் சிம்பிளா பாப்போம். இந்த அமைப்ப ஒரு பிரமிட் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. உச்சியில முழு படைக்கும் தலைவர் ஐஜிபி. அவருக்கு கீழ ஒவ்வொரு மாகாணத்தையும் மேற்பார்வையிட சிரேஷ்ட பிரதி இன்ஸ்பெக்டர் ஜெனரல்கள், அதாவது எஸ்டிஐஜிகள். அப்புறம் மாவட்ட அளவுல டிஐஜிகளோ, கோட்ட அளவுல எஸ்எஸ்பி, ஏஎஸ்பிகளோன்னு அதிகாரம் படிப்படியா கீழே வருது. கடைசியா கிரவுண்ட் லெவல்ல, அதாவது நம்ம ஏரியாக்கள்ல இருக்கிற காவல் நிலையங்களை இன்ஸ்பெக்டர்களும் அவங்களுக்கு கீழே சப் இன்ஸ்பெக்டர், சார்ஜென்ட் மற்றும் கான்ஸ்டபிள்களும் நிர்வகிக்கிறாங்க.
இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, எல்லா காவல் நிலையங்களும் ஒண்ணு போல நிர்வகிக்கப்படுறதில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலயே ஒரு சூப்பரான முறைய கொண்டு வந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பரபரப்பான நகரப்பகுதியோட தேவையும் ஒரு அமைதியான கிராமத்தோட தேவையும் வேற வேற தானே. அதுக்கேத்த மாதிரி பொருள மாதிரி பெரிய ஏ தர நிலையங்களை அனுபவம் வாய்ந்த ஒரு பிரதம இன்ஸ்பெக்டரும் சிஐ, ஒரு சின்ன சி தர நிலையத்தை ஒரு உப இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐ நிர்வகிக்கிறாங்க. இதனால வளங்களை சரியா பயன்படுத்த முடியுது. சரி, இப்போ மறுபடியும் நம்ம வரலாற்று பயணத்தை தொடரலாம். இருபதாம் நூற்றாண்டு புது புது சவால்களை கொண்டு வந்தது. கார்கள், தொலைபேசிகள், மாறி வரும் சமூகம்னு இதுக்கெல்லாம் ஈடு கொடுக்க காவல்துறையும் தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்க வேண்டிய கட்டாயம் உருவாச்சு. அப்போதான் நிறைய புதிய சிறப்பு பிரிவுகள் உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இலங்கை வரலாற்றுல இது ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம். அது வரைக்கும் ஆண்களுக்கானதா மட்டுமே பார்க்கப்பட்ட காவல்துறையோட கதவுகள் முதல் முறையா பெண்களுக்காக திறக்கப்பட்டுச்சு. இது வெறும் ஒரு கொள்கை மாற்றம் மட்டும் இல்ல, ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தோட ஆரம்ப புள்ளி. இந்த ஒப்பீடு பாருங்க, நாம எவ்ளோ தூரம் வந்திருக்கோம்னு புரியும். ஆரம்பத்துல பெண்களை அனுமதிச்சாலும் அவங்களோட வளர்ச்சி ரொம்ப மெதுவாதான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நிலைமை டோட்டலா மாறிடுச்சு. தடைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு பெண்கள் ஐஜிபி பதவி வரைக்கும் வர முடியும். இதுவரைக்கும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்ங்கிற உயர் பதவியை அடைஞ்சிருக்கிறது எதிர்காலத்துல இன்னும் பல சாதனைகளுக்கு வழிவகுக்குங்கிறதுக்கான ஒரு அடையாளம். நைன்டீன் செவன்டி த்ரீல இன்னொரு முக்கியமான மாற்றம் நடந்துச்சு. நாடு நவீனமாக ஆக குற்றங்களோட தன்மையும் மாறிச்சு. சாதாரண திருட்டுகளை தாண்டி சர்வதேச போதைப்பொருள் கடத்தல், சிக்கலான நிதி மோசடிகள்னு புது புது அச்சுறுத்தல்கள் வர ஆரம்பிச்சுது. இதையெல்லாம் சமாளிக்க போதைப்பொருள் தடுப்பு பிரிவு, மோசடி விசாரணை பிரிவு மாதிரியான ஸ்பெஷலைஸ்ட் டீம்ஸ் தேவைப்பட்டுச்சு. அதனால இன்னைக்கு காவல்துறைனா தெருமுனையில நிக்கிற ஒரு கான்ஸ்டபிள் மட்டும் இல்ல, பயங்கரவாதத்தை எதிர்கொள்ளும் எஸ்டிஎஃப்ல இருந்து சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கும் சுற்றுலா போலீஸ் வரைக்கும், மோப்ப நாய்களை வச்சு இயங்குற கே நைன் பிரிவுல இருந்து கடல்ல ரோந்து போற கடற்பிரிவு வரைக்கும் அதோட கிளைகள் பரந்து விரிஞ்சிருக்கு. இது இன்னைக்கு காவல்துறை எதிர்கொள்ளும் சவால்கள் எவ்ளோ பெரியதுன்னு நமக்கு காட்டுது. இப்போ நாம ஒரு ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வரோம். இவ்ளோ அதிகாரம் இருக்கிற காவல்துறைய யாரு கண்காணிப்பாங்க? அவங்க பொதுமக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவங்கங்கறத எப்படி உறுதி செய்யறது? தம்மோ ஹவே ரக்கதி தம்மசாரி, இதுதான் இலங்கை காவல்துறையோட அதிகாரப்பூர்வமான மோட்டோ. சிம்பிளா சொல்லணும்னா, சட்டத்தை மதிக்கிறவங்கள நாங்க நேர்மையோட பாதுகாப்போம்னு அர்த்தம். இந்த தத்துவம் அவங்களோட ஒவ்வொரு செயலுக்கும் வழிகாட்டியா இருந்து பொதுமக்களோட நம்பிக்கைய பெறணுங்கிறத நோக்கமாக கொண்டது. இந்த இலட்சியம் வெறும் வார்த்தையா மட்டும் இருந்துடக்கூடாது இல்லையா? அத செயல்ல உறுதிப்படுத்தத்தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தேசிய போலீஸ் ஆணைக்குழுவை உருவாக்குனாங்க. இது ஒரு சுயாதீனமான அமைப்பு. காவல்துறைக்கு எதிரா ஒரு சாதாரண குடிமகன் கூட புகார் கொடுக்க முடியுங்கிறத இது உறுதி செய்யுது. இதன் மூலமா காவல்துறை மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்ட ஒரு சேவையா இருக்கிறத இந்த ஆணைக்குழு உறுதிப்படுத்துது.
சோ ரேட்டல் காவலாளிகளா ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு சிக்கலான தொழில்நுட்பம் நிறைஞ்ச படையா இலங்கை காவல்துறை வளர்ந்திருக்கு. ஆனா இந்த பயணம் இதோட முடியல. எதிர்காலத்துல சைபர் குற்றங்கள்ல இருந்து சமூக மாற்றங்கள் வரைக்கும் புது புது சவால்கள் காத்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல ஒரு நாட்டோட பாதுகாவலர்கள் எப்படி டெக்னாலஜியையும் அரவணைச்சு அதே நேரம் மக்களோட நெருக்கமா இருந்து தங்களோட பொறுப்பு கூறல உறுதி செய்யணும், இதுதான் அவங்க முன்னாடி இருக்கிற அடுத்த கட்ட பரிணாமம். இந்த விளக்கத்தை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.